ஒரு பெண் வந்து திருமணம் ஆகுது. திருமணமாகி அந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கரெக்டாக மாதவிடாய் கரெக்டாக வந்துகிட்டே இருக்குது. திருமணமாகி முதல் மாதத்துலேயோ இரண்டாவது மாதத்துலேயோ மாதவிடாய் வரலை, தள்ளி போகுது. ஒரு நாலு நாள் தள்ளி போகுதுனாவே கண்டிப்பாக வந்து அவங்க கர்ப்பம் தரிச்சிருக்காங்கன்றதை தான் முதல்ல நம்ம எடுக்கணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்போ ஒரு கிட்டு நிறைய அவைலபிள் இருக்குது, அதை வாங்கி தன் வெளி ஃபஸ்ட் யூரினை அது வந்து ஈவன் செகண்ட் டேவே தெரியுது. இத்தனாவது நாள் இல்லை பதினஞ்சு நாள் கழிச்சு தான் கிடையாது. அந்த இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் பத்து நாள் கழிச்சு சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஆஃப்டர் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நமக்கு நல்லா தெரியும். ஒரு சிலருக்கு வந்து முப்பதாவது நாள் கரெக்டாக இருபத்தெட்டு நாளில் வந்துடும். ஸோ அந்த டேட்டுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வர வந்து அந்த டேட்டுக்கு வரல, அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு என்ன ஆகுது, மொத்தம் நான்கு நாட்கள் ஆகுது. அப்போ அந்த ஃபஸ்ட் யூரினை எடுத்து அந்த கிட்டு வாங்கி அதில் அந்த ஒரு ஃபோர் ட்ராப்ஸ் யூரினை போட்டிங்கன்னா அதில் டூ லைன்ஸ் அந்த டெஸ்ட்டுக்கும் கண்ட்ரோல் இருக்கும். கண்ட்ரோல் மாதிரி அந்த டெஸ்ட் லைனும் டார்க்காக வந்துச்சுன்னா அவங்க கருத்தரிச்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அப்படி இல்லை ஏதோ ரிமோட் பிளேஸில் இருக்காங்க, அந்த கிட்டெல்லாம் வாங்குற இடத்துல இல்லை, அப்போ நாங்கள் எப்படி மேடம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒன்று வந்து நம்மளோட ஒரு ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் சிம்டம்ஸ் என்ன மாதிரின்னா கொஞ்சம் எக்ஸஸாக தூக்கம் வரும், ஒரு டல்னஸ் இருக்கும், அந்த பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி உள்ள அந்த ஆக்டிவ்னஸ் நமக்கு இருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரியே இருக்கலாம். சம்டைம்ஸ் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் எதுவும் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. வாயில் வந்து உமிழ்நீர் கொஞ்சம் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். எதை பார்த்தாலும் கொஞ்சம் கொமட்டல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அவன் எக்ஸஸாக தூங்குவாங்க, டல்லாக இருப்பாங்க, பீரியட்ஸ் தள்ளி போய் இது இருந்தாவே நூறு பர்சன்ட் அவங்க கன்சீவ் ஆகியிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே அவங்க டெஸ்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு ஸ்கேனும் பார்த்துடணும். ஏன்னா இப்போ நிறைய நிறைய எக்டாபிக் இருக்குது. எக்டாபிக்ன்றது வந்து கர்ப்பத்தை விட்டுட்டு கர்ப்பப்பையை விட்டு குழந்தைங்க வந்து வெளியில் கர்ப்பம் தரிக்குது. அது எப்படின்னா நினச்சிக்கிறாங்கன்னா, சரி ஒரு வாரம் ஆகட்டும் பத்து நாள் ஆகட்டும்னு சொல்லி கேர்லெஸ்ஸாக இருக்கும்போது நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். அதனால் தயவுசெய்து எல்லா பெண்களுமே மேக்ஸிமம் பத்து நாள் பத்து நாள் நாலு நாள் கழித்து யூரின் டெஸ்ட் பண்ணிடணும். அதில் ரெண்டு நாள் கழிச்சோடனே பத்து நாள் இல்லை பன்னெண்டாவது நாள் போய் ஒரு ஸ்கேனை பார்த்துட்டு கர்ப்பப்பைக்குள்ளே தான் கர்ப்பம் தரிச்சிருக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ நிறைய நிறைய எக்டாபிக் வந்து நிறைய நடக்குது. ஒரு மாதத்துக்கு நாலு பேஷண்ட் அஞ்சு பேஷண்ட் நாங்களே ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். ஒரு டாக்டர் நான் நாலு பேஷண்ட் மாதத்துக்கு பார்க்குறேன்னா இந்த ஊரில் எத்தனை டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் பார்க்கும்போது அப்போ அந்த அளவுக்கு எக்டாபிக் ரேட் நிறைய ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு வருஷத்துக்கு நாலு கேஸ் பார்த்தோம். இப்போ ஒரு மாதத்துக்கு நாங்கள் நாலு கேஸ் பார்க்குறோம் அப்படின்போது எக்டாபிக்கோட ரேட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ டியூபல் அப்நார்மாலிட்டி எதுவும் நிறைய இருக்குது. அதனால தயவுசெய்து என்ன பண்ணணும்னா நாலாவது நாள் யூரின் டெஸ்ட் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். பத்து நாள் பன்னெண்டாவது நாளுக்குள்ளே ஸ்கேன் பண்ணி கர்ப்பப்பைக்குள்ளே தான் தரிச்சிருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். அதுதான் மெயின் சிம்டம்ஸ். அது மேக்ஸிமம் அதை விட்டு அப்புறம் வாந்தி எடுப்பாங்க, மயக்கம், தூக்கம், இதுதான் ஆரம்ப சிம்டம்ஸ். இது எதனால் வருதுன்னு சொன்னால், இப்போ பாடியில் வந்து சொல்லப்போனால் நமக்கு வந்து முக்கியமான ஹார்மோன்கள் இருக்குது. அந்த ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்எஸ், இந்த லூட்டினைசிங் ஹார்மோன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து கரெக்ட் ப்ரொபோர்ஷனில் வந்து கரெக்டாக நடந்துகிட்டே இருக்கும்போது தான் ஒன்று இன்க்ரீஸ் ஆகி ஓவுலேஷன் நடந்தவொடனே அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வரும். அந்த மாதிரி தான் ஹார்மோனல் சைக்கிள் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆகும்னா இப்போ எல்லாமே அரெஸ்ட் ஆகுது.
ஒரு கர்ப்பம் தரிச்ச உடனே என்ன ஆகும், அந்த ஹார்மோனெல்லாம் வேலை செய்யக்கூடாது. அந்த வேலை செய்யாமல் இருக்கும்போது அதெல்லாம் உடம்புக்குள்ளே ரீட்டைன் ஆகுது. ரீட்டைன் ஆகும்போது செல்லுலலாம் நீர் சத்துக்கள் அதிகமாகும். அப்போ வந்து உள்ள நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து ஒரு கன்ஃபியூஷனல் ஸ்டேஜ், இந்த ஹார்மோன்லாம் வந்து மாறி சேஞ்ச் ஆகி திருப்பி அவங்க பழைய நிலைமை வர்றதுக்குள்ளே அது கூட என்ன ஆகும், கொஞ்சம் பாடியில் வெயிட் போடும், தண்ணி சத்து ஊறும். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை தாங்க முடியாமல் தான் அந்த வாமிட் வர்றது, குமட்டுறது, மயக்கம் வர்றது, மயக்கடிச்சு உளுந்து போகிறது, இதெல்லாம் இதனால தான் வருது.